ஹாய் நண்பர்களே, நம்ம எப்போதும் போல் meen kulambu செய்யாமல் இன்றைக்கி வித்தியாசமாக meen kulambu செய்ய போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாயில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிட்டு 1/4 ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் மிளகு ரெண்டையும் சேர்த்துப்போம். சீரகம் மிளகும் பொரிஞ்சிட்டு இப்போ ஒரு வெங்காயத்தை இப்படி பெரிய துண்டை அப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா சின்ன வெங்காயம் சேர்த்துடுங்க, நல்லாயிருக்கும். என்கிட்ட கிடைக்காதனால இதை சேர்த்துருக்கேன். ஒரு 5-6 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி படுற பதம் வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வதங்கிட்டு இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ அதை நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நான் ஒரு பெரிய தக்காளியை இப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா சாஃப்டாக வேகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுப்போம். இப்போ வெங்காயம் தக்காளி பூண்டு எல்லாமே நல்லா வதக்கியாச்சு. இப்போ 1/4 கப் அளவுக்கு துருவன தேங்காவை இதில் சேர்த்துப்போம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். நம்ம இந்த மாதிரி வதக்கி அரைச்சி குழம்பு செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விட்டுருவோம். இப்போ நல்லா ஆறிட்டு இதை ஒரு மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துருவோம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருவோம். இப்போ நல்லா நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டோம். ஓரமாக இருக்கட்டு. இப்போ அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிட்டு 1/2 ஸ்பூன் வெந்தயம், 1/2 ஸ்பூன் சீரகம் நல்லா வதக்கி விட்டுப்போம். நல்லா பொரிஞ்சு வரட்டு.
வெந்தயமும் சீரகமும் நல்லா பொரிஞ்சு வந்துட்டு இப்போ ஒரு வெங்காயத்தை நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். கண்ணாடி பதம் அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கிட்டு இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு 2 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுறலாம் இதையும். வெங்காயம் நல்லா வதங்கி கொஞ்சம் சுருங்கி வந்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 3/4 ஸ்பூன் வத்தல் தூள். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கிடுங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ 3 ஸ்பூன் குழம்பு மசாலா தூள் இதில் சேர்த்துக்கலாம். நம்ம சேனல்லே குழம்பு மசாலா தூளை போட்டிருக்கோம், அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கும், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா மசாலாவையும் சேர்த்தாச்சு. இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். ஸ்டவ்வை சிம்லேயே வச்சுக்கிடுங்க, இல்லைன்னா அடி பிடிக்கும். நல்லா வதக்கி விட்டோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணியை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலரி விட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ ஒரு கொதி மட்டும் வரட்டு. இப்போ நல்லா கொதி வந்துட்டு நான் ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன், அதுவும் தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நம்ம இப்போ உப்பு காரம்லாம் செக் பண்ணி பார்த்துக்கலாம். காரம்லாம் கரெக்டாக இருக்குது, உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, உப்பு சேர்த்துக்கலாம். எப்போதுமே ரெண்டாவது செக் பண்ணிட்டு போட்டுக்கிடுங்க. ரொம்ப கெட்டியாக இருக்கிறதுனால நான் ஒரு கிளாஸ் அளவு தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நல்லா கொதி வரட்டும். இனி இப்போ நல்லா கொதித்து கெட்டியாயிட்டு இப்போ மீன் சேர்த்துக்கலாம். நான் 1/2 கிலோ பாறை மீனை வெட்டி கழுவி வச்சுருக்கேன். இப்போ குழம்புல மீனை சேர்த்துக்கலாம்.
இப்போ எல்லா மீனையும் சேர்த்தாச்சு. இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டு கொதி வரட்டு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ ஒரு கொதி வரட்டு. இப்போ நல்லா கொதி வந்து மீன் நல்லா வெந்துட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்மளுடைய சுவையான meen kulambu ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எப்போதும் போல் செய்யாமல் இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. நம்ம சேனலில் நிறைய மீன் ரெசிபிலாம் போட்டிருக்கோம். அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கும். நீங்கள் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.